Hello everyone. ஒரு தூக்கு கைதி விட்ட சாபத்தால ஒரு கதிரில் இருக்கிற எல்லாருமே தொடர்ச்சியாகவும் இறந்து போறார்கள் அப்படின்னு சொல்லி யாராச்சும் சொன்னா உடனே நாங்க என்ன கேட்போம்? இந்த கதையை நீங்க எங்க கேள்விப்பட்டீங்க, அதாவது எந்த புத்தகத்துல வாசிச்சீங்க, இந்த பேக்கதை கேட்கறதுக்கு நல்லா இருக்கே என்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஆனா இதோட தொடர்பு பட்ட ஒரு உண்மையான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கணம் திகைச்சு போவோம் இல்லையா? என்ன சொல்றீங்க, அப்படி என்ன கதிரை எங்க இருக்குது, ஏன் அப்படி இறந்து போறார்கள் என்ற பலதரப்பட்ட கேள்விகள் வரும். இப்ப எல்லா கேள்விக்கும் விடைய நான் இந்த காணொலியில சொல்ல போறேன். நீங்க என்ன விஷயம் என்ன நடந்ததுன்றதை ஃபுல்லா பாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 17ஆம் நூற்றாண்டுல ஒருவர் வாழ்று, சரியா? ஆர் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய பெயர் டேனியல். இவர் வந்து லண்டன்ல வாழ்ந்து கொண்டு வர்றாரு. அப்ப அங்க இவர் வாழ்றப்போ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய பிரதான தொழிலா ஒரு விவசாயம் செய்யறது தான் அவருடைய பிரதான தொழில் என்ற மாதிரி பாக்குற எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா அவ்வளவு பெரிய தோட்டம் எல்லாம் இவர் வச்சிருந்து விவசாயம் தான் மெயினா செய்து கொண்டே வாரு. அப்ப எல்லாரும் என்ன நம்புறாங்க, ஓகே இவர் விவசாயம் தான் செய்யறார் அப்படின்னு சொல்லி இருந்தா பார்த்தா அது அவருடைய பிரதானம் என்று சொல்ல இயலாது. ஏனென்றா அவர் இன்னொரு பகுதியால பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கள்ள நோட்டு அடிக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த இதுகையும் வந்து இவர் செய்து கொண்டு இருக்கிறார். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த தொழிலை இன்னும் நல்லா செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டம் இருக்கிற அந்த காணி இருக்கு தானே, அந்த காணிக்குள்ளேயே ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள யாருக்குமே தெரியாத மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல வந்து இவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா இந்த கள்ள நோட்டு அடிக்கிறதுக்கான ஒரு இடத்தை வந்து செட் பண்றாரு. அதால அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் வந்து அந்த கள்ள நோட்டு அடிக்கிற இடம் இருக்குன்றது வந்து ஒருத்தருக்குமே தெரியாது. அப்ப இவர் எதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவேருண்டா, இப்ப தனக்கு ஏதாவது செலவு செய்யணும், தான் ஏதாவது சாமான்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இவர் என்ன செய்வாருண்டா கள்ள நோட்டு அடிச்சு கொண்டு போய் அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வந்துடுவார். இப்படியே இவர் லைஃப் போய்கொண்டிருக்கிறப்போ பாத்தீங்கன்னா இவருக்கு ஒரு மகள் இருக்கிறா. அந்த மகளுக்கு எலிசபெத் பெயர், சரியா? அப்ப அந்த எலிசபெத் என்ற வாக்கம் அதே பகுதியில பக்கத்துல இருந்த இன்னொருத்தர், அதாவது தோமஸ் பாஸ்பே அவரோட பேர். அப்ப அந்த தோமஸுக்கும் வந்து பழக்கம் ஏற்படுது. அப்ப ரெண்டு பேருமே ஜாலியா பேசி நல்ல ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு இருக்கணும். இந்த நட்பு வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கட்டத்துல காதலா மாறுது. காதலா மாறி பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அது திருமணத்திலையும் போய் முடியுது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த டேனியல் இருக்கிற எலிசபெத்தினுடைய அப்பா, அவருக்கு வந்து இவர்களுடைய காதல்லையோ சரி திருமணத்திலேயோ சரி அவருக்கு விருப்பம் இல்லை. ஏனெண்டா அந்த அவரை வந்து தோமஸை வந்து இவருக்கு பிடிக்காது. ஏன்னு பாத்தீங்கன்னு சொல்லி அவர் வெறுக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து ரொம்பவே அந்த மதுபானங்களுக்கு அடிமையான ஒருத்தர், போதைக்கு அடிமையான ஒருத்தர் அப்படின்றதால வந்து இவருக்கு அதாவது டேனியலுக்கு தோமஸை பிடிக்காது. சரி, என்றாலும் இப்ப மகள் வந்து கல்யாணம் முடிச்சிட்டா இல்லையா, அப்ப என்ன செய்யறது என்று போட்டு வெறும் தண்டை பாட்டில விட்டுட்டு. அப்ப இந்த தோமஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பாருக்கு போய் அங்க நல்லா குடி குடின்னு குடிச்சிட்டு வர்றதுதான் அவருடைய வழமையான வழக்கம். இப்படியே ஒரு நாள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாருக்கு போனவர் வரவே இல்லை வீட்டுக்கு. ரொம்ப நேரம் ஆயிட்டுது. என்னடா இவ்வளவு நேரம் காணலையன்னுட்டு எலிசபெத்தும் டேனியலும் வெயிட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க, வரவே வரவே வரவேண்டு. ரொம்ப நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அதுக்கு பிறகுதான் வாரேன். சரியா, அப்ப இவர் வர்றப்போ பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு முன்னாடியே ஒரு சம்பவம் உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த இவர் ரெகுலரா போற அந்த பார் இருக்கு தானே. இப்போ ஒரு இடத்துக்கு நாங்கள் ஒரே போறோம், ஒரு கடையில ஒரே நாங்கள் அங்கதான் பொருட்கள் எல்லாம் வாங்குறோம்டா, அந்த ஓனர் வந்து அந்த கடை ஓனர் வந்து எங்களுக்கு ஒரு சிறப்பான சலுகைகள் எல்லாம் தருவினம் இல்லையா, ரெகுலர் கஸ்டமர் ஆச்சு அவர் நல்லா கவனிக்கணும் என்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த பார் ஓனர் வந்து என்னென்ன சொல்லுதுன்னா, இவர் ஒவ்வொரு நாளும் பாரேர், இவர் வந்து ரெகுலர் கஸ்டமர், இவருக்கு ஒரு சிறப்பான சலுகையை நீங்க வழங்குங்க, அதாவது அவரை நல்லா கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வடிவான ஒரு கதிரை அங்கேயோ அதோடு தானே நல்ல பெரிய கதிரையாம், அந்த கதிரையில தானே இவரை இருக்க விடுவாங்க ஒவ்வொரு முறையும். அப்ப அந்த கதிரையில இருந்து தான் இவர் வளமையாவே என்ன குடிக்கிறனாலும் குடிச்சிட்டு எழும்பி போவார். சரி, இது அந்த பார்ல இவருக்கு செய்து கொடுக்கப்பட்ட சலுகை. இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கு. இப்ப இவர் லேட்டா வீட்டை வந்துட்டே. சரியா, வீட்டை வந்தா இப்ப சண்டை, வீட்டை யாருக்கு, மாமனாருக்கும் மாப்பிள்ளைக்கும் சண்டை, லேட்டா வந்துட்டுது அப்படின்னு சொல்லி சண்டையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவருக்கு போதை வேற இல்லையா, எல்லாம் குடிச்சு போட்டு போதையில வந்தவர், போதையில பக்கத்துல இருந்த சுட்டியலை தூக்கி அவர்கிட்ட மாமனார்ட்ட மண்டையிலேயே ஒன்று போட்டுட்டார். போட்டோன்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் அதுலேயே விழுந்து நிறைய ரத்தம் போய் அவர் அதுலேயே இறந்து போயிடுறார். அப்ப அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீஸ் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணி, தோமஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் அதுக்கு பிறகு நடந்த விசாரணைகள்ல நிரூபிக்கப்படுகிறது அவர் கொண்டது அப்படின்றது விஷயம் வந்து நிரூபிக்கப்படுகிறது. நிரூபிக்கப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு தூக்கு தண்டனையும் கொடுக்குறாங்க. தூக்கு தண்டனை கொடுத்தா பிறகு அவரை கொஞ்ச நாள் ஜெயிலேயே போட்டு வச்சிருக்காங்க. அந்த திகதி வரும் வரைக்கும், அவரை தூக்குல போற திகதி வர வரைக்கும் அவர் ஜெயில இருக்கிறார். இப்படியே நாட்கள் போய்கொண்டிருக்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருக்கான அந்த நாளும் வருகுது, தூக்கில இட வேண்டிய அந்த நாளும் வந்துட்டுது. இப்ப வந்தோடனே அவரை தூக்குல போடுறதுக்கு முதல் எல்லா இடமுமே நடக்கிற ஒரு விஷயம் தான், தூக்குல போடுறதுக்கு முதல் தெரியுமா கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவர்கிட்டையும் கேட்கணும், உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்லி கேட்க இவர் என்ன சொல்றாருன்னா, நான் வளமையா போற பாருக்கு போயிட்டு அங்க இருந்து நான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறேன். சரி என்று போட்டு அவற்றை ஆசையை நிறைவேற்றி வைக்கணும். அந்த குறிப்பிட்ட பாருக்கு கூட்டி கொண்டு போய் அதே கதிரையில இருந்து தான் நான் குடிப்பேன், அதே கதிரையில இருந்தே இவர் குடிக்கிறார். குடிச்சிட்டு இருக்கும் போதே இவர் ஒன்றை யோசிக்கிறார், ஏன் இவ்வளவு தப்பு நடந்தது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்போ நான் இந்த மதுபானத்துக்கு அடிமையானதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு எண்ணம் வருது. இருந்தாலும் அதை தாண்டி இன்னொரு விஷயம் இவருக்கு தெரியுது என்னன்னா, நான் மதுவுல வச்ச அந்த பிரியத்தையும் விட, அதாவது நான் குடிக்கிறதுல இருந்து எனக்கு ஆசையையும் விட எனக்கு எதுல கூட ஆசையா இருக்குண்டா அந்த கதிரையில இருக்கிறதுல தான் அவருக்கு சரியான ஆசை. அதெல்லாம் அவர் அடிக்கடி அந்த பாருக்கே வாரேன். அப்ப இந்த கதிரையால நான் குடிக்க வேண்டிய வருகுது என்ற மாதிரி இவருக்கு ஒரு எண்ணம் வந்து இவர் டக்குன்னு அதுல இருந்து எழும்பி எல்லாத்தையும் அடிச்சு பிடிச்சு எல்லாத்தையும் உடைச்சு போட்டு சொல்றேன், இந்த கதிரையில இனிமேல் இருக்கவே கூடாது, அப்படி இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய வாழ்க்கையே நாசமா போயிடும், நீங்க எல்லாரும் செத்து போயிருவீங்கடா, இந்த கதிரையில இருக்கிறவங்க எல்லாருமே நீங்க செத்து போயிருவீங்கடா என்ற மாதிரி அவர் சாபம் விட்டுட்டு இவர் போயிட்டு.
போயிட்டு அவருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது, அவரும் இறந்து போயிடுறார். இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப அந்த இடத்துல கொஞ்சம் பேர் நிப்பாங்க தானே, அப்படி இவர் சாப்பிட்டு போக நிப்பாங்க. நாளைக்கு பார்த்தா அவர் இறந்துட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு அப்படின்றப்போ ஒரு கொஞ்சம் பயம் வரும் இல்லையா? அந்த கதிரையில போய் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பயம் வரும் எங்களுக்கு, ஐயோ அவன் இருந்தவனாச்சே எது நடந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். இதெல்லாம் இப்படியே பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாளாக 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 இந்த பயங்கள் வந்து அதிகமாகி கொண்டே இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஆராய்ச்சி இப்படி அந்த ஒரு நம்பிக்கை கொண்டு பரவிக்கொண்டே இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறவங்க எல்லாருமே இறந்துருவாங்க இறந்துருவாங்கன்னு. அப்ப இது வந்து அது வரைக்கும் நடக்காமலே இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து, அதாவது ரெண்டாம் உலக போர்ல பங்கு பற்றின ஒரு கனேடிய விமானி, விமானங்களை ஏற்ற விமானி இருக்கிறதா, அவர் வந்து வாரார் அந்த கடைக்கு வந்துட்டு அந்த பாருக்கு வந்தப்போ அந்த கதறல் இருக்க போக சொல்லினோம் இல்லை இதுல இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, நான் எல்லாம் இருப்பேன்னு சொல்லிவிட்டு இவர் போயிட்டு அதுல இருந்து குடிக்கிறார். குடிச்சிட்டு என்ன செய்யறார், ஒரு மாசம் கழிச்சுட்டு வைங்களேன், கழிச்சு அவர் வந்து போருக்கு போறார். போருக்கு போன இடத்துல அங்க அவர் இறந்து போயிடுறார். அதுக்கு பிறகு என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இவர் அந்த கதிரையில இருந்ததால அவர் இறந்து போயிட்டார், அப்ப அந்த கதிரையில இனிமேல் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பியும் ஒரு நம்பிக்கை வந்து பரவ வழிக்கிடுது. சரி, ஒருவேளை அவர் அந்த கதிரையில இருக்காட்டிலும் அவர் அந்த சம்பவத்துல இறந்து போற ஒரு ஆளாத்தான் இருந்திருக்க கூடும் இல்லையா? அப்ப அப்படி இருக்கிறப்போ இந்த நம்பிக்கை திருப்பியுமே எல்லார்ட்டையுமே ஆழமா பரவுது. இந்த கதை பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 1970 வரைக்குமே அந்த இருந்து கொண்டு வர்றாக்கள் எல்லாருமே இறந்து போறாங்க இறந்து போறாங்க, நிறைய பேர் அப்படி இறந்து போயிருக்கணுமா. பட் அவைய வேற வேற காரணங்களாலே இறந்து போயிருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாது இல்லையா? இப்படியான நேரத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி இவங்கெல்லாம் இறந்து போறாங்களே வந்துட்டு 1970 வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா அந்த பார் வந்து இல்லை இனிமேல் இதுல ஒருத்தருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிப்பட்டு அந்த கதிரையை தூக்கி கொழுவி விட்டுறாங்க. அவங்களோட இதுலயே வந்து அவங்களோட பார்லயே வந்து தூக்கி மேல கொழுவி விட்டுறாங்க, ஒருத்தருமே அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சரி அது அதோடய போனாலும் பரவாயில்லை, அதை போய் என்ன செய்யறாங்கன்னு சொல்லினா இந்தோனேஷியாவில் ஒரு மியூசியத்துல வந்து இந்த கதிரையை கொண்டே நாங்கள் வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க அதை வச்சு பராமரிச்சு கொண்டு வராங்க. எப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த பராமரிக்க கூட மாறிக்கறி ஒருத்தரும் கூட அதுல இருந்துடக்கூடாது என்ற அளவுக்கு அதை பாதுகாப்பா பராமரிச்சுட்டு வராங்களாம். உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இவ்வளோ காலங்கள் எவ்வளவோ விஷயங்கள் மாறி எங்களுடைய உலகமும் நவீனமயம் அடைந்து போய் கொண்டிருக்கிற நேரத்திலையும் பாத்தீங்கன்னா இப்பயும் அந்த ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து இப்பயும் அந்த கதிரையை நல்லா பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்கன்றப்போ ஒரு சாரார் வந்து அப்படியே அந்த இடத்திலேயே இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது அந்த நம்பிக்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு. இந்த விஷயம் நான் ஏன் உங்களுக்கு இப்ப சொல்ல வந்தேன்னா நீங்க யோசிப்பீங்க, என்ன SHANGAVI உங்களுக்குமே இந்த பேய் நம்பிக்கைகள் எல்லாம் வந்துட்டுதா, பேய் இருக்குதா அப்படின்ற மாதிரிலாம் நீங்க யோசிப்பீங்க. இந்த பேய் இருக்கா இல்லையா அந்த விளையாட்டுலாம் நமக்கு வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்படியான நிறைய மூட நம்பிக்கை, ஒருவேளை இது உண்மையாகவும் இருக்கலாம் இல்லாட்டி பொய்யாகவும் இருக்கலாம், அது ரெண்டு பிரிவா இருக்குது இல்லையா? சோ நான் இப்போ உங்களுக்கு சொன்ன இந்த சம்பவம் வந்து தொடர்ச்சியாகவே உண்மையிலேயே இது நடந்து கொண்டு வருகுதா அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா அது உண்மையா பொய்யா என்ற விவாதங்கள் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நான் இந்த கதையின் ஊடாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல வந்தேன். ஆனால் இந்த சம்பவம் வந்து உண்மையான சம்பவம் என்று தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த தொடர்ச்சியாக நிறைய பேர் இறந்தார்கள் இல்லையா, அது வந்து உண்மையிலேயே இவர்கள் சொல்வது போல அந்த இறந்து போனவர்களுடைய சாபத்தால் தான் இவர்கள் எல்லாருமே இறக்கிறார்களா என்ற விவாதத்தை தான் நான் சொல்கின்றேன். உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன், அதை விவாதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்களும் எத்தனையோ விஷயங்களை வந்து மூடத்தனமாக நம்பிக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வாட்ஸ்அப்லேயோ சரி அல்லாட்டி ஏதாச்சும் ஒரு சமூக ஊடகங்களையோ சரி ஏதாச்சும் ஒரு செய்தி வருகின்றது என்றால் இதை நீங்கள் இது இத்தனை பேருக்கு அனுப்ப வேண்டும் அல்லது உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கட்டம் அப்படியே டென்ஷன் ஆயிடுவோம் இல்லையா? ஒரு வேளை நடந்துருமோ, ஒரு வேளை நடந்துருமோ அப்படின்னு சொல்லிப்பட்டு எப்பயோ அனுப்பின ஒரு மெசேஜை திருப்பி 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 ஃபார்வர்ட் பண்ணிக்கொண்டே இருப்போம். என்ன ஏதுன்னே தெரியாம ஃபார்வர்ட் பண்ணிக்கொண்டே இருப்போம். அதே மாதிரி ஒரு சில மூட நம்பிக்கைகள் இத்த வரைக்கும் இருக்கின்றன. நிறைய சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய விடயங்களை வந்து இத்த வரைக்குமே ஏன் எதுக்குண்டே தெரியாத மாதிரிக்கு நிறைய விஷயங்களை கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்ப எந்த ஒரு விஷயங்களை யார் சொன்னாலும் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏன் எதற்கு அப்படின்ற கேள்விகளை முன்வையுங்க. நீ உங்களுக்கான கேட்கிற உரிமை இந்த சமூகத்துல இருக்குது. ஸோ கட்டாயமா உங்களோட பெற்றோர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயம் சொன்னாலும் இப்படி ஒரு விஷயம் செய்யாத அப்படின்னு சொல்றப்போ உடனே ஒரு கேள்வி கேளுங்க, ஏன் அப்படி செய்யக்கூடாது, செய்யறதால எதுக்கும் ஆபத்து இருக்கா, அந்த மாதிரி கேள்விகளை நீங்க வைக்கிறதுனூடாக உங்களுக்கு வந்து ஒரு மூட நம்பிக்கையை, அதாவது மூட நம்பிக்கையை நீங்கள் தொடர்ச்சியாகவும் அதை பழகி கொண்டு போற அந்த ஒரு விடயத்தை வந்து நீங்கள் நிறுத்துறதுக்கான ஒரு அடிப்படை விடயமாக இது அமையும் என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. உண்மையாக இந்த சம்பவம் வந்து நடந்த சம்பவம், அதனை தொடர்ச்சியாக வந்த பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு விதமா கதைகளை பரப்பி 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 அவர்கள் இறந்தது காரணம் அந்த கதிரையில இருந்ததுதான் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அந்த கதிரையே கொண்டு போய் ஒரு மியூசியத்துல வச்சு எல்லாரையுமே பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு சம்பந்தமான ஒரு விடயமாக பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சமூகத்திலையும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்குது. ஸோ என்ன ஒரு விஷயம் உங்களை சுத்தி நடந்தாலும் அது ஏன் நடக்குது, எதற்காக நடக்குது, இதில் இருக்கின்ற உண்மைத்தன்மை என்பதை என்ன என்பதை வந்து எவ்வளவு ஆழம் வரைக்கும் போகலுமோ அந்த அளவுக்கு ஆழத்துக்கு போய் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு நீங்க அந்த விஷயங்கள்ல இருந்து தெளிவு பெற்றுக் கொள்றது கட்டாயமான ஒரு விடயம். இந்த விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.